உங்களோட PF பேலன்ஸை ஆன்லைன் மூலமாக எப்படி செக் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனி வந்து Employee Share மற்றும் Employer Share இந்த ரெண்டு விதமான பங்களிப்பை உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிகிட்டே வருவாங்க. அப்படி டெபாசிட் பண்ணிகிட்டே வரும்போது உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். இந்த PF பேலன்ஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ஈஸியாக செக் பண்ண முடியும். மேலும் நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணதிலிருந்து இப்போ வரைக்கும் எம்ப்ளாயி ஷேரில் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, அதே மாதிரி எம்ப்ளாயர் ஷேரில் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு போன்ற டீட்டெயில்ஸையும் செக் பண்ண முடியும். இப்போது PF பேலன்ஸை ஆன்லைன் மூலமாக எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் PF பேலன்ஸை ஆன்லைனில் செக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் uan நம்பரை ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் இன்னும் ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா uan நம்பரை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பிஎஃப் பாஸ்புக் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மெம்பர் பாஸ்புக் அப்படின்ற ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாஸ்புக்கை லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட uan நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்றது நீங்கள் uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுறதுக்கு என்ன பாஸ்வேர்டை யூஸ் பண்ணுறீங்களோ அதே பாஸ்வேர்டை தான் இந்த இடத்துலையும் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு சைன்இனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட PF பாஸ்புக் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதோட ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஃப் கண்ட்ரிபியூஷனோட சம்மரி இருக்கும். இந்த இடத்துல வந்து டோட்டல் அவைலபிள் பேலன்ஸ் இருக்கும். இதுதான் உங்களோட டோட்டல் PF balance. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா Employee Share மற்றும் Employer Share இந்த ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் ஆட் பண்ணால் இந்த இடத்துல இருக்கிற டோட்டல் பேலன்ஸ் வரும். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த PF balance வந்து ஒரு பிஎஃப் அக்கௌண்ட்டோட பேலன்ஸ் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே ஒன்றுக்கும் மேற்பட்ட கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த எல்லா பிஎஃப் அக்கௌண்ட்ஸோட பேலன்ஸும் சேர்த்து தான் இந்த இடத்துல தெரியும். எக்ஸாம்பிளாக நீங்கள் ரெண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பிஎஃப் அக்கௌண்ட் இருக்கும். அந்த ரெண்டு பிஎஃப் அக்கௌண்ட்டோட Employee Share, Employer Share மற்றும் டோட்டல் பேலன்ஸ் அதுதான் இந்த இடத்துல இருக்கும். சப்போஸ் நீங்கள் மெம்பர் ஐடி வைஸாக பார்க்கணும் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு பிஎஃப் அக்கௌண்ட்லேயும் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாஸ்புக் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மெம்பர் ஐடி வைஸாக தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் மெம்பர் ஐடி அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் எத்தனை கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை மெம்பர் ஐடி காட்டும். உங்களுக்கு எந்த பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கான பேலன்ஸை செக் பண்ணணுமோ அந்த மெம்பர் ஐடியை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட பிஎஃப் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல தெரியும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் பேலன்ஸ் இருக்கும். இதுதான் தற்போதைய PF balance. அடுத்து எம்ப்ளாயி கண்ட்ரிபியூஷன். இந்த பிஎஃப் அக்கௌண்ட்ல எம்ப்ளாயி தரப்பிலிருந்து எவ்வளோ பங்களிப்பு செலுத்தப்பட்டதோ அந்த மொத்த அமௌண்ட் வந்து இந்த இடத்துல இருக்கும். அடுத்து எம்ப்ளாயர் கண்ட்ரிபியூஷன். அதே மாதிரி இபிஎஃப் அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயரோட மொத்த பங்களிப்பு எவ்வளவோ அந்த அமௌண்ட் வந்து இந்த இடத்துல இருக்கும். அடுத்து இன்ட்ரெஸ்ட். இதுவரைக்கும் இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கோ அந்த அமௌண்ட் வந்து இந்த இடத்துல இருக்கும். அடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் பிஎஃப் வித்ட்ராவல். நீங்கள் ஏற்கனவே பிஎஃப் அக்கௌண்ட்டில் பல முறை கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணியிருக்கலாம். அப்படி வித்ட்ரா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் வந்து இங்கே இருக்கும். மேலும் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ப்ரெசன்ட் பிஎஃப் அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் எவ்வளோ செலுத்துகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு பிஎஃப் பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து டவுன்லோட் ஆஸ் பிடிஎஃப் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களோட பிஎஃப் பேலன்ஸை ஆன்லைன் மூலமாக எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.